கொள்கை பிடிப்புள்ள நம் மீது பலருக்கும் எரிச்சல் வருகிறது. தினந்தோறும் பேசப்படுகிற ஒரு இயக்கமாக இது இருக்கிறது. எதிர்த்தோ ஆதரித்தோ சிறுத்தைகளை பற்றி பேசித்தான் ஆக வேண்டும் என்கிற நிலை இன்றைக்கு தமிழகத்தில் தவிர்க்க முடியாததாக மாறி இருக்கிறது. சாதியவாதிகள் ஒருபுறம், மதவாதிகள் ஒருபுறம், அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டே புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளுக்கு கொள்கைகளுக்கு விரோதமாக செயல்படக்கூடிய தலித் உதிரிகள் ஒருபுறம். உதிரிகள்னா யாரோடையும் ஓட்ட மாட்டான், தனியா இருப்பான். அவன் ஒரு பேனர் வச்சுக்குவான், அவன் ஒரு தலைவர்னு சொல்லிக்குவான். மக்களோடு அவனுக்கு எந்த தொடர்பும் இருக்காது. பேனர் இருக்கும், லெட்டர் பேட் இருக்கும். இவர்களெல்லாம் தொடர்ந்து இந்த இயக்கத்தை பற்றி விமர்சிக்கிறார்கள். அவங்க சொல்ற ஒரே குற்றச்சாட்டு, திமுகவோடு இவர்கள் வந்து உறவு வைத்திருக்கிறார்கள், கூட்டணி உறுதியாக இருக்கிறார்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறார்கள், திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இதுதான். இதற்கு நான் பல விளக்கங்களை ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். இன்றைக்கு தேசிய அளவிலே மிகவும் ஆபத்தான ஒரு இயக்கம் உண்டு என்று சொன்னால் ஒப்பீட்டளவிலே பாரதிய ஜனதா கட்சி தான் என்பதை திருமாவளவன் மட்டும் சொல்லவில்லை. இடதுசாரி சிந்தனையாளர்கள், ஜனநாயக சக்திகள், முற்போக்கு சக்திகள் அனைவரும் சொல்லுகிறார்கள். அவன் அம்பேத்கர் இயக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் தான் இருக்க வேண்டும் என்று இல்லை. சுயமாக சிந்திக்கக்கூடியவர்கள், சகோதரத்துவத்தை விரும்பக்கூடியவர்கள், சமத்துவத்தை தேடக்கூடியவர்கள். பாரதிய ஜனதா வலுமை வலிமை பெறுவது நாட்டுக்கு நல்லதல்ல. ஆர் எஸ் எஸ் இயக்கம் நாளுக்கு நாள் வலிமை பெற்று வருவது ஆபத்தானது. இதை திருமாவளவன் மட்டுமா சொல்லுகிறான்? விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமா சொல்லுகிறது? அவர்களை எதிர்கொள்வதற்கு என்ன உத்தி என்று வருகிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு வெளிப்படையாக அறிவிக்கிறார், பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற சங் பரிவார்களை வீழ்த்துவதற்கு ஒரே ஆயுதம் இந்திய அரசமைப்பு சட்டம்தான். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பெற்ற இந்திய அரசமைப்பு சட்டம்தான்.
ஏன் காங்கிரஸோடு இருக்கிறோம்? சில கூமுட்டைகள் சொல்வார்கள், காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரி, அந்த காங்கிரஸோடு திருமாவளவன் கைகோர்த்து நிற்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனையிலே காங்கிரஸோடு நமக்கு முரண்பாடு உண்டு என்பதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியாவின் பேராபத்தாக இருக்கிற பாரதிய ஜனதாவை வீழ்த்துவதற்கு நமக்கான நட்பு சக்தி காங்கிரஸ் தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.